மாடு கயிறு வாங்கலாம்னு. Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை.
அந்த காலை எப்படியும் கட்டி தழுவி தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று வாழ்ந்து மறைந்த தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் உ முத்துராமலிங்கத்தை பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மாநகருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கொம்பன் பிரதர்ஸ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட பயமறியா தம்பிகள் மிக கடுமையான போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா, ஒற்றை தங்கமா?
9 வீரர்களா, 9 சிங்கமா? யார் என்று பார்த்திருந்து பார்ப்ப. கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரில் வார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பாரனூர் மஞ்சிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கைதட்டுங்கள் சீட்டிடுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மலர்ந்திருக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த பாரனூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் எடுத்த வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் பாரனூர் மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. ராமநாதபுரம் மாவட்ட திருவாடானை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட திருவாடானை கொம்பன் பிரதர்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை இந்தியா என்பகம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்ட காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை மிக கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் உலகையே திரும்பி பார்க்க வச்ச ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா திருவாடனை நகர்.
திருவாடானை மாநகருக்கு பெருமை சேர்த்திட கொம்பன் பிரதர்ஸ் சார்பாக புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுகின்ற ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிது.
இருமலை நடுவே உறவாட வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் என்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்த இதுக்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மானாமதுரை புவாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவர்களது அப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாரனூர் சுப்பையா தேவ சார்பாக அரியக்குடி அன்பு தம்பி மத நினைவாக AMK கவி நண்பர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சார் உங்களுக்கு பின்னாடி இந்த காவல்துறை அதிகாரி ஐயா உங்களுக்கு பின்னாடி உள்ள அந்த ஆண்களை அப்புறம் கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்க. கொஞ்சம் கோச்சுக்காம இந்த ஆண்கள் எல்லாம் வந்திருக்கப்பா. மேற்கு புறம் உள்ள ஆண்கள் எல்லாம் கிட்ட வாங்க
ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் ஆண்களும் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பெண்களும்
சார். கொஞ்சம் எல்லாரும் அப்புறப்படுத்தி விடுங்க சார், கோச்சுக்காம. கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படு. காவல்துறை அதிகாரி ஆணைக்கு இணங்கி செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கைதட்டுகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்கள் காலையிலிருந்து பாதுகாப்போடு பாதுகாப்பு கொண்டிருக்கின்ற
திருப்பாலக்குடி சரக கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு பாரனூர் கிராமத்தின் சார்பாகவும் PSR WhatsApp குழு நண்பர்கள் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்று விட்டது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும்
அவர்களும் இணைந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி சிறப்பான முறையை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற வாழ்க்குருவி நிறுவனத்தாருக்கும் தம்பி செல்வா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருமசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க காவல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமெல்லாம் மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் 108 பணிபுரிகின்ற அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த நேரத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை விருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிநகர் ஊராட்சி மன்றத்தில் கோடாங்கி முனியசாமி அவர்களது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட திருவாடனை மாநகருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கொம்பன் பிரதேச சார்பாக புதுகை பயமறியா தம்பிகள்.
இதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை புவாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவர்களது அப்பு காலை. அந்த காலையினை அதிர்
தம்பி தம்பி கொஞ்சம் கிட்ட வாங்க, கொஞ்சம் கீழே உட்காரு. பரிசு வாங்கல, கீழே உட்காரு.
அண்ணே முன்னாடி வாங்க, முன்னாடி ஓரமா வாங்க.
கைதட்டிய சீனியர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு மாடி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு தீராது என்பதற்கு இணங்க
பாரனூருதான் எங்க ஊரு, அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆடி நிக்கிது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வார் பக்கத்து ஊரு.
திறங்கொண்ட மக்கள் மத்தியிலே திமிழ் கொண்ட காளையா
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையா காளையா அண்ணே மாட்ட விட்டுருங்க.
காளையர்களா காளையர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை நகர் கொம்பன் பிரதர்ஸ் புதுகை பயமறியா தம்பிகள்.
தற்சமயத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்ட திருவாடனை.